ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to Jahu Diaries. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ எங்கேருந்து பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டோட கிச்சன்லேருந்து பண்ணுறோம். கிச்சனில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் செய்ய போகிறோம்.
எஸ்,
சாம்பார் வந்து நிறைய டைப் ஆஃப் சாம்பார் வந்து செய்ய முடியும். நம்ம செய்ய போகிறது வந்து ரொம்ப ஈஸியான குவிக்காக செய்யக்கூடிய sambar. This is highly suggestable for the people. யாருக்கு வந்து சமைச்சு கொடுக்க கரண்ட்டாக ஆள் இல்லையோ, யாருக்கு பெருசாக சமையல் தெரியாதோ அவங்களாம் வந்து இந்த சாம்பாரை ட்ரை பண்ணலாம். இந்த சாம்பார் செய்கிறதுக்கு பெருசாக நம்ம எதுவும் வேலைகள்லாம் செய்ய வேண்டாம், ரொம்ப ஈஸியாகவே செய்ய முடியும். மொத்தமாக ஒரு twenty to twenty five minutes spend பண்ணிங்கனாவே அழகாக சாம்பார் செஞ்சு சூப்பராக சாப்பிட்லாம். வெளியே சாப்பிடலாம். இந்த சாம்பார் எப்படி செய்யணும், இந்த சாம்பார் எப்படி வந்திருக்குன்ற எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
செய்யறதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு தேவைப்படுறது வந்து ஒரு நூற்றம்பது கிராம் துவரம் பருப்பு, அப்புறம் ஒரு மூணு வெங்காயம் குட்டி குட்டியாக, அப்புறம் மூணு பூண்டு, அப்புறம் மூணு தக்காளி அண்ட் மூணு பச்சை மிளகா. ஸோ இதெல்லாம் வச்சு தான் இப்போ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதை நம்ம நல்லா கழுவிக்கலாம். துவரம் பருப்பு வந்து நல்லா கழுவிக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம்.
பருப்பு தேவையான அளவுக்கு வாஷ் பண்ணியாச்சு. அது வாஷ் பண்ணி முடிச்சுட்டு கூடவே நான் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம முதல்ல கழுவி வச்ச பருப்பு எடுத்து குக்கரில் போட போகிறோம். ஸோ பருப்பு போட்டதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு இதில் வந்து தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்து கொஞ்சம் நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம், தக்காளி, அப்புறம் பச்சை மிளகா. பச்சை மிளகா லைட்டாக அந்த மாதிரி கோடு போட்டு போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் வந்து உள்ளே இறங்கும். உள்ளே டிப் ஆகுற மாதிரி லைட்டாக கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டுட்டு அண்ட் பூண்டு பூண்டை வந்து என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் வந்து நசுக்கி போட்டால் நல்லா ஃப்ளேவர் இறங்கும் அதுவும். ஸோ நசுக்கிறதுக்கு இப்படி நசுக்கலாம் நீங்கள். இது பேர் எங்கள் ஊரில் வந்து அஞ்சரைப்பட்டின்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ளே தான் வந்து இந்த மாதிரி ஐட்டம்ஸ் கடுகு, உளுந்த பருப்பெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். கிச்சனுக்கு போயிருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், சாம்பார் பொடி சாம்பார் பொடி சாம்பார் பொடி
தென் பெருங்காயத்தூள் கொஞ்சம் கொஞ்சமாக பெருங்காயம் பெருங்காய தூள் இருந்துச்சுன்னா பெருங்காயத்தூள், இல்லைன்னா பெருங்காய கட்டி. அகைன் இது எல்லாத்தையும் வந்துட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுட்டு இப்போ வந்து குக்கரை மூடி வச்சுருங்க. ஸோ குக்கரை மூடியாச்சு. இப்போது மூணு விசில் வந்தாச்சு. இப்போ நம்ம அதை இறக்கி வச்சிடலாம். அடுத்தது குழம்பு தாளிக்கணும். இப்போது குழம்பு தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு அதை எடுத்து வெளியே கடாயை எடுத்து அடுப்பில் வச்சுட்டு சட்டியை காய விடுங்க. பருப்பு நல்லா சூப்பராக வெந்திருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும். இதை வந்து நம்ம ரொம்பலாம் கிண்டக்கூடாது, இது இப்படியே இருக்கட்டும். ஏன்னா ரொம்ப மசிச்சிங்கன்னா அதில் இருக்க டேஸ்ட் வந்து போயிடும். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து கடாய் ஓரளவுக்கு சூடாயிருச்சு. ஸோ தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம் அதில். ஸோ இது சூடாயிருச்சு. சூடான உடனே அகெயின் நம்மளுடைய அஞ்சரை டப்பாவை எடுக்கிறோம். அஞ்சரை பொட்டியிலேருந்து கடுகு போடணும். கடுகு வந்து கொஞ்சம் தூரமாக நின்று போடுங்க, ஏன்னா அது பயங்கரமாக தெறிக்கும். புதுசாக செய்கிறவங்க கண்டிப்பாக அதை பார்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு கடுகு போட்டுட்டு கொஞ்சம் உளுந்தம்பருப்பும் போடலாம். கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டும் போட்டு தெறிக்க விட்டுட்டு அது கூட வந்து நம்ம சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம், ப்ரிஃபரபிளி சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போடுங்க, அப்படி இல்லாட்டி பெரிய வெங்காயம் கூட போடலாம். சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்கு தான். போட்டுட்டு காஞ்ச மிளகா ஒரு மூணு காஞ்ச மிளகா கொஞ்சம் கிள்ளி போட்டிங்கன்னா, பாதியாக கிள்ளி போட்டிங்கன்னா நல்லா ஃப்ளேவர் இறங்கும். அது போட்டுட்டு கருவேப்பிலை கருவேப்பிலையை போட்டுட்டு லைட்டாக கிண்டணும். அடுத்தது நம்ம வேக வச்சு வச்சுருக்க இந்த பருப்பு எடுத்து இதில் வந்து சேர்க்கணும். அதை எடுத்து பருப்பு எடுத்து இதில் போட்டாச்சு. இது இப்போ நீங்கள் போடும்போது தேவையான அளவுக்கு தண்ணி ஏதாவது தேவைப்படுதுன்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாக ஊற்றிட்டிங்கன்னா அகைன் டேஸ்ட்டு போயிடும். இந்த குவான்டிட்டிக்கு வந்து நீங்கள் வேணால் ஒரு அரை டம்ளர்லேருந்து மேக்ஸ் ஒரு டம்ளர் வரைக்கும் தண்ணி ஊற்றலாம். எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா அந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிடும். கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.